எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல கரைபடிந்த காகிதம் கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். பொண்ணு பெட்ல படுத்துட்டு இருக்க அந்த பொண்ணுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறா ஜெனி. ஜெனியோட மனசுக்குள்ள எக்கச்சக்கமான கலக்கங்கள். அப்பவே தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி வர அவங்க எவ்வளவு தூரம் சொல்லியுமே அந்த டெஸ்ட்டுக்கு ஒத்து வரவே இல்லை. இப்ப ஜெனியோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்வி, ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் இப்படி ஆகும் பொழுது அந்த குற்றவாளி மட்டும் என் கையில கிடைச்சா அவனை வெட்டி நானே கொன்றுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு தைரியம் இப்ப ஏன் தான் பொண்ணுக்குங்கும் போது மனசுக்குள்ள பதட்டமா இருக்குது? அது மட்டும் இல்ல, எவன் தெரிஞ்சுக்கிட்டா அவனை கண்டிப்பா வெட்டி கொன்னரலாம். ஆனா யாரா இருக்கும்? நம்ம சொந்தக்காரங்க மட்டுமே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ல யாரை சந்தேகப்படுறது? மனசுக்குள்ள பல கேள்விகள் வருது. அசோக்கோட அண்ணன், சீ அவர் பெரியப்பா, அவங்களோட பசங்க, அவங்க அண்ணன், அசோக்கோட அக்கா ஹஸ்பண்டு இருக்கவே வாய்ப்பில்லை. அவரு சின்ன வயசுல இருந்து தான் பொண்ணு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு, பொண்ணு இல்லாததுனால. அசோக்கோட அக்கா வீட்டுல இருக்கிற பசங்க ரெண்டு பேரும், ஐயோ அவங்க எல்லாம் குழந்தை பசங்க. ஒரு 14 வயசு மதிப்பு தக்கக்கூடிய பொண்ணை 15-16 வயசு இருக்கக்கூடிய பசங்க எப்படி? அதுக்கெல்லாம் தப்பு, நம்ம வாய்ப்பே இல்லை, நம்ம அதனால நினைச்சு கூட பார்க்க கூடாது. ஆனா யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அன்னைக்கு நைட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறா. விடிய காலையில 7 மணி அப்படிங்கும் பொழுது ஜெனியுடைய ஃபோன் அடிக்குது. ஃபோன் 2 வாட்டி அடிச்சதுக்கு அப்புறமா ஜெனி எடுத்து பாக்குறாங்க. ஜெனியோட ஃபோன்ல கூட ஒர்க் பண்ண ஃபேக்கல்ட்டி கால் பண்றாங்க. ஃபோனை எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கவே அடுத்த வாட்டி ஃபோன் வர ஃபோன் அட்டன் பண்ண ஜெனி, சொல்லு. ஏய் இன்னைக்கு எந்த விதமான ப்ரோட்டஸ்டும் கிடையாது, ஸ்கூலுக்கு தான் வரணும், வந்துரு. இல்லடி நான் இன்னைக்கு லீவு. ஏய் ஜெனி ஏன் டல்லா பேசுற, ஏதாவது உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லை தான், நான் இன்னைக்கு லீவு, பிரின்சிபலுக்கு நான் மெயில் அனுப்பிடுறேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜும் போட்டுடுறேன், நான் லீவு, நாளைக்கு வந்துருவல்ல? தெரியாது சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் திரும்ப வந்து கூட அவங்க அட்டன் பண்ணவே இல்லை. பொண்ணை பார்க்க பொண்ணு இன்னும் ஆழ்ந்த உறக்கத்துல தான் இருக்கு. கரெக்டா அதே நேரத்துல வீட்டுல காலிங் பெல் சத்தம் கேட்க வெடுக்குன்னு ஒரு மாதிரி பயந்தவ போனை வச்சுட்டு மெல்ல மெல்ல நடந்து போய் கதவை திறக்கிறா. வெளியில அசோக்கோட அக்கா. ஏய் ஜெனி, எத்தனை மணிக்கு வந்த வீட்டுக்கு? அண்ணி வாங்க அண்ணி. தூங்குனியா இல்லையா? தூங்குன அண்ணி. பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. இல்லை நீ நல்லா தான் இருக்கிற. சரி எங்க அவ, உடம்பு எப்படி இருக்கு? அவ்வளோதான் பதறி போக பொண்ணை பார்த்தா எங்காவது கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, அண்ணி அவ பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்கான், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு மூஞ்சியே இல்லை. ஜெனியோட வார்த்தைகள் எல்லாமே வித்தியாசமா இருக்குது. என்ன காரணமா இருக்குன்னு தெரியாம அவங்களும் குழம்பிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல வந்து ஜெனி கிட்ட கூப்பிட்டு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே அப்படின்னு கேட்க ஜெனி கண்ணெல்லாம் பயம் பரவி, இல்ல அண்ணி ஏன் அப்படி கேக்குறீங்க? ஒன்னும் இல்லை, நீ நேத்துலேருந்து ஒரு மாதிரி பிஹேவ் பண்ற, ஏன் நீ அவளை பார்க்க விட மாட்டேங்கிற? அவளுக்கு ரொம்ப ஹெவி ஃபீவர், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் நானே உள்ளே போகலை, ஹாலில் படுத்துக்கிட்டேன், அவள் தூங்கிட்டு இருக்கா, அதனால தான். ஒரு அரை மணி நேரம் இப்படியே ஏதேதோ சமாதானங்கள் சொல்லி கடைசி வரைக்கும் சங்கீதாவை பார்க்க விடாம ஜெனி அசோக்கோட அக்காவை அங்கிருந்து கிளப்பி விட்டுறாங்க. அவங்களுக்கும் மனசுக்குள்ள பல கேள்வியோட அங்கிருந்து போக கரெக்டா 9 மணிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பொண்ணு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் காலிங் பெல். ஐயோ, இந்த முறை ஒருவேளை அசோக்கோட அக்காவா இருப்பாங்களா, இல்ல அவங்க அத்தை பொண்ணா இருப்பாங்களா, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே நினைச்சுக்கிட்டு கதவை போய் திறக்கலான்ட்டு கதவுல இருக்கக்கூடிய கண்ணாடி வழியா பார்க்க வெளியில நின்றுட்டு இருக்கிறது அசோக். ரொம்ப ரொம்ப டயர்டா நின்றுட்டு இருக்கக்கூடிய அசோக்கை பார்த்துட்டு அவங்களுக்கு அழுகியே வந்துடுது. நம்ம என்னதான் தைரியமா இருந்தாலும் நம்ம மனசுல இருக்கக்கூடிய கவலை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை பார்க்கும் பொழுது அப்படியே வெளியில வரும். அப்படிதான் கதவை திறந்து டப்புன்னு கதவை சாத்திட்டு அசோக் தான் பையெல்லாம் கொண்டு சோஃபால வச்சுட்டு இருக்கும் பொழுதே இவங்க ஓடி போய் அசோக்கை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஜெனி திடீர்னு அழுகிறத பார்த்துட்டு, என்னாச்சு ஜெனி, என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா, ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு சோஃபால உட்கார வச்சு ஜெனியை அப்படியே கை இருக்க பிடிச்சுக்கிட்டு என்னன்னு கேட்குறாரு அசோக். எதுவும் இல்லை அப்படின்னு தலையாட்டிட்டு சொல்லலாமா வேண்டாமான்னு குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது 5 நிமிஷமா அசோக் வாயிலிருந்து வர கேள்வி, ஏதாவது ப்ராப்ளமா, ஏதாவதுன்னா சொல்லு பார்த்துக்கலாம், எங்க சங்கீதா, எங்க தூங்குறாளா, என்னாச்சு உனக்கு, ஏன் நேற்று நான் திட்டினால கவலையா இருக்கியா, நாங்கள் திட்டிட்டு வந்ததுனால நீ இவ்வளோ கவலையா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டே இருக்க ஜெனி எதுவுமே சொல்லாம கண்ணை தொடச்சிட்டு தலையாட்டுறாங்க. என்னன்னு சொல்லுமா அப்படிங்கும் பொழுது ரூம்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான அலறல் சத்தம். சங்கீதா கத்திக்கிட்டு வேகமா எந்திரிச்சு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ரூம் மூலையில போய் அப்படியே கூனி குறுகி உட்கார ஜெனியும் அசோக்கும் வேகமா ஓடி போய் பார்க்குறாங்க. பெட்டில் இருந்து பெட்டோட தலைமேட்டில் அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய மூலையில ஜெனியோட பொண்ணு சங்கீதா பெட்ஷீட்டை கண்ணுக்குள்ள இறுக்க போத்திக்கிட்டு கண்ணெல்லாம் மறைச்சு காதெல்லாம் மறைச்சிக்கிட்டு நடுங்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் பக்கத்துல போய் தொட அவ துடிச்சு போயிடுறா. துடிச்சு போன உடனே இது புரியாத அசோக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க சங்கீதாவை ஜெனி மட்டும் இறுக்க பிடிச்சு அம்மா இருக்கேம்மா, அம்மா இருக்கேன், அம்மா இருக்கேன் சொல்லவே அவ முதல்ல அவங்க அம்மாவை எட்டி உதைக்க கையில தள்ள தலையெல்லாம் முடிய பிச்சுக்கன்னு இருக்க அசோக் வேற வழி இல்லாம வேக வேகமா போய் ஒரு இன்ஜெக்ஷனை எடுத்துட்டு வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல போட்டு அவளை 2 நிமிஷத்துல ஒரு ஆழ்ந்த நிலைக்கு கொண்டு போறாங்க. கைத்தாங்களா தூக்கி பெட்ல படுக்க வச்சுட்டு ஒண்ணுமே புரியாத அசோக் அங்க இருக்கக்கூடிய ஜெனியை பார்த்து, என்னாச்சு ஜெனி, ஏன் இப்படி பண்றா, உடம்பு இப்படி கண்ண கண்ண கண்ணன்னு சுடுது, என்னாச்சு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல ஜெனி இப்ப வாள்னு கத்திக்கிட்டு அசோக்கோட கையை பிடிச்சு அப்படியே மெல்ல மெல்ல கீழே உட்கார்றாங்க. ஜெனி முட்டி போட்டு கீழே உட்கார்ந்த உடனே அசோக்கும் பக்கத்துல உட்காந்து என்னாச்சு என்னாச்சு புரிஞ்சிருச்சு. பெத்த அப்பாவுக்கு என்னன்னு புரிஞ்சிருச்சு.
Jenny, anything wrong? கேட்ட உடனே ஆமான்னு தலையாட்ட ஒரு நிமிஷம் பதறி போன அசோக்கு அந்த இடத்துல அப்படியே உட்காந்துடுறாரு. பொண்ணோட காலை புடிச்சுக்கிட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு ஜெனி, என்னாச்சுன்னு சொல்லு. அசோக், அசோக், நான் வீட்டுக்கு வரும் பொழுது அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் ஜெனி ஒண்ணு விடாம சொல்ல, ஜெனிய கையை பிடிச்சு உழுக்குனவரு, நான் சொல்லல, நான் சொல்லல, நீ இப்படி இருந்தீன்னா இதான் ஆகும், நான் சொல்லல. அசோக், பக்கத்துல உங்க அக்கா அண்ணன் உங்க அத்தை பொண்ணெல்லாம் இருக்காங்கன்னா தான் அசோக் நான் ரொம்ப சாதாரணமா இருந்துட்டேன். ஏய், யார் இருந்தாலும் பெத்தவங்க பாத்துக்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு அப்பவே சொன்னனா இல்லையா? இந்த சொசைட்டில யாரையுமே நம்ப முடியாது. இந்த லட்சணத்துல நீ இப்படி பொண்ணை விட்டுட்டு இப்ப என் பொண்ணுக்கு என்னதான் முடிவு? என்னாச்சு, எப்படி கண்டுபிடிச்ச? போனியா ஹாஸ்பிட்டல் போனியா? எல்லாமே கேட்டதுக்கு அப்புறம் போனேன் அசோக். நேற்று நைட் நான் வீட்டுக்கு வரும்போது இப்படி ஆனதுனால ஹாஸ்பிட்டல் போனேன். கிருத்திகா தான் பார்த்தேன். கிருத்தி பார்த்துட்டு ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணா. ரிப்போர்ட் ஏதாவது எடுத்தியா? இல்லை அசோக், நான் எந்த ரிப்போர்ட்டும் எடுக்கல. ஏன் எடுக்கல? வேண்டாம் அசோக், எனக்கு பயமா இருக்கு. நம்ம பொண்ணுக்கு இப்படி ஆன விஷயம் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவளோட எதிர்காலம் என்ன ஆகும்? ஜெனி, அப்ப குற்றவாளி யாரு என்னன்னு கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் இல்லையா? அது அது நம்ம சங்கீதா கிட்டே கேட்போம். சங்கி எந்திரிக்கட்டும், அவகிட்ட கேட்டோம்னா யாருன்னு கண்டுபிடிச்சு அப்ப மட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது நமக்கு வெளியில சொல்லணுங்கிற அவசியம் வராதா? இல்ல அசோக், வெளியில சொல்லணுங்கிற அவசியம் வர மாதிரி நம்ம வச்சுக்க வேண்டாம். தெரியாம அவங்களை கொண்டு போய் போஸ்கோ சட்டத்துல நம்ம கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிக்கலாம். அசோக், ஒருவேளை நம்ம பொண்ணுக்கு இப்படி ஆனா தெரிஞ்ச நாளைக்கு அவளோட ஃபியூச்சர். சூப்பர் ஜெனி, சூப்பர். இப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்மாவும் தான் மானம் போகக்கூடாது, தான் பொண்ணோட மானம் போகக்கூடாதுன்னு சொல்லங்காட்டி தான் இன்னும் குற்றவாளிகள் தைரியமா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ப்ரோட்டெஸ்ட்ல என்ன தைரியத்துல நின்றுட்டு இருக்க? சும்மா மேக்கப் பண்றதுக்காகவா? இல்ல அசோக், அப்படி இல்லை. இப்ப நம்ம பொண்ணோட விஷயம் வெளியில வரல அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற மற்ற பெண்கள் இதே மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்காத வரைக்கும், அதை வெளியில சொல்லாத வரைக்கும் குற்றவாளி தைரியமா தான் சுத்திட்டு இருப்பான். அசோக், நீங்க என்ன இப்படி பேசுறீங்க? ஒரு பெத்த அப்பா மாதிரி பேசிக்கிங்க. ஆமா, பெத்த அப்பா மாதிரி தான் பேசுற. ஒரு முற்போக்குவாதியா இருக்க நான் அவசியமே இல்லை. இதே மாதிரி எத்தனை பெண்களோட அப்பாக்கள் தான் பொண்ணுக்கு என்ன நடக்குன்னு தெரியாம வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாங்க. இனிமேல் என்ன மாதிரி எத்தனை அப்பா தான் பொண்ணுக்கு இப்படி ஆக போறது தெரிஞ்சும் தெரியாமையும் நடக்குமா நடக்காதான்னு புரியாமையும் நடக்க போற விஷயத்தை எதிர்கொள்ளாம இருப்பாங்க. அதுக்கு நம்ம பொண்ணோட விஷயம் வெளியில தெரிந்தான் ஆகணும். நான் உன்னை பப்ளிசிட்டி பண்ண சொல்ல கிடையாது, ஊரறிய என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. பட் ரிப்போர்ட் எடுக்கணும், ரிப்போர்ட் எடுத்து குற்றவாளி கண்டுபிடிக்கணும், அவனை என் கண்ணு முன்னாடி அடிச்சு கொல்லணும். அதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே வெறி. ஸோ நான் என் பொண்ணுக்கு ரிப்போர்ட் எடுக்க தான் போறேன். இந்த விஷயத்துல யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்க தான் போறேன். அசோக் வேண்டாம் அசோக், பொண்ணோட விஷயம் லைஃப் அப்படிங்கிறது. ஏ நிறுத்துடி, லைஃப் ஆன் லைஃப். என்ன எங்கள் அம்மா நல்லா வளர்த்துனாங்க, அதனால தான் இந்த வயசுலையும் நான் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு இருக்கேன். அந்த மாதிரி ஆம்பளை பிள்ளைகளை பெற்ற அம்மா எல்லாரும் அவங்க அவங்க பசங்களை ஒழுக்கமாக வளர்த்தணுங்கிறத யார் சொல்லி கொடுப்பாங்க? பொட்டை பிள்ளையை பெற்றவங்க எல்லாம் அடி வயித்துல எத்தனை நாள் நெருப்பு கட்டிட்டு இருக்கிறது? ஆம்பளை திருந்தாம பொம்பளைக்கு இங்கே நேர்றது நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நீ மூடி மறைச்சு இரும்பையே போத்திட்டு போனாலும் அதை கிழிச்சு எரிஞ்சு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யற அளவுக்கு சுதந்திரம் இந்த நாட்டில் இருக்கு. தண்டனைகள் கடுமையாகும் பொழுதுதான் தவறுகள் குறையும். தவறுகள் வெளிப்படும் பொழுதுதான் ஐயோ வெளியில சொல்றாங்களே நம்ம இனிமேல் தப்பு பண்ண வேணாம்னு தோணும். நாம தான் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டோம்ல, இந்த பொண்ணு எப்படி வெளில போக மாட்டாங்கிற தைரியத்துல தான் நிறைய பேர் சும்மா சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாரையும் வெளியில் கொண்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. என் பொண்ணை யார் இப்படி பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியணும். அந்த ஆளை நான் கொடுக்க வேண்டிய தண்டனையில் இந்த உலகத்துல எவனுமே நீ தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பெட்டுக்கிட்ட போய் சங்கீதாவை தூக்குறாரு. சங்கீதாவை தூக்கிட்டு கதவை திறந்துக்கிட்டு வேக வேகமா காருக்கு போக அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அசோக்கோட அக்கா, அண்ணன், அத்தை பொண்ணு எல்லாரும் வெளியில வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. பின்னாடி போகக்கூடிய ஜெனி கண்ணை தொடச்சிக்கிட்டு வீட்டை கூட சாத்தாம போக இவங்க எல்லாரும் தாம் தூம்னு காருக்கு போய் ரெடி ஆகுறாங்க. காரு ஹாஸ்பிட்டலை நோக்கி போகுது. கிருத்திக்கு கால் பண்ணி சொல்ல கிருத்தி அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறாங்க. அசோக் பண்ண ஒரே நல்ல விஷயம் ஜெனிக்காக மறுபடியும் கிருத்திகா கிட்ட போனதுதான். ஆஸ்பத்திரி போய் கிருத்தியா அங்கே ஆல்ரெடி இருக்க சொல்லி கிருத்தியாட்ட அவங்க பொண்ணு சங்கீதாவை ஒப்படைக்கிறாங்க. சங்கீதாவை ஒப்படைக்கும் பொழுது ஜெனி ஹஸ்பண்ட் அசோக்கு கிருத்தியாட்ட சொன்னது என்ன ஏதுங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் வேணும். இவளுக்கு அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, எத்தனை பேர் என்ன எல்லா டீட்டெயிலும் எனக்கு கம்ப்ளீட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கல் நெஞ்சோட ஒரு அப்பா அங்கே கரையாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கிறத பார்த்து ஜெனிக்கு அழுகியே வந்துச்சு. உலகத்தில் பொண்ணை பெற்றவங்களுக்கு அந்த வேதனை என்னங்கிறது நல்லாவே அங்கே இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிச்சு. டெஸ்ட் போச்சு. கம்ப்ளீட்டாக சங்கீதாவை ஃபுல்லாக செக் பண்ணாங்க. செக் பண்ணி ரிப்போர்ட் எடுத்தாங்க. சங்கீதாவை அங்கேயே அட்மிட் பண்ணி குளுக்கோஸ் போட்டாங்க. மென்டலாக அவளுக்கு எந்த டிப்ரெஷனும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவளை ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன விஷயம், நம்ம நாட்டில் நல்லது மட்டும்தான் சீக்கிரமாக பரவாது, கெட்ட விஷயம் சீக்கிரமாக பரவிடும். சங்கீதாக்கு இப்படி நடந்த விஷயம் கிட்டத்தட்ட பாதி இடங்களுக்கு பரவ ஆரம்பிச்சிருச்சு. அசோக்கோட அண்ணன், அக்கா, அத்தை பொண்ணு எல்லாரும் அப்படியே உடஞ்சி போய் நிற்கிறாங்க. ஜென்னிக்கு ஆறுதலாகவும் அசோக் ஆறுதலாகவும் பக்கபலமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. எல்லாருடைய மனசுக்குள்ளேயுமே ஆதங்கம் இருக்கு. நம்மளை மீறி யார் நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம பொண்ணை இப்படி பண்ணது, யார் என்னன்னு பார்க்கணும். நாம மட்டும்தானே இருக்கிறோம் அப்படிங்கிறனால முக்கியமான இடங்கள்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் வைக்காம போனது நம்ம தப்பு தானோன்னு அப்போ ரொம்ப புரியுது. கார் பார்க்கிங், என்ட்ரன்ஸ் ஒவ்வொரு வீட்டுக்கும் முன்னாடி மட்டுமே தான் சிசிடிவி ஃபுட்டேஜ். அதுவும் ஜெனி வீட்டுக்கு முன்னாடியுமே ஜெனியோட மச்சாண்டார் அசோக்கோட அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் ரொம்ப நாளாக ஒர்க் ஆகவே இல்லை. மற்ற ரெண்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துலையும் வேலை செய்யும், ஆனால் அதை பெரும்பாலும் அவங்க கண்டுக்கிறது கிடையாது, ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. என்ன நடக்க போகுது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நினச்சிட்டு இருக்க. இப்போ இப்படி ஒன்று நடந்துருச்சு. ஜெனியோட பொண்ணு சங்கீதா மட்டும் கிடையாது, அங்கே இன்னும் 2-3 பொட்ட பிள்ளைங்க இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்குலாம் இது நாள் வரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு அவங்க நினைச்சதுதான் மிகப்பெரிய தப்பு. ரிப்போர்ட் வர கிருத்திகா ஜெனியும் அசோக்கையும் கூப்பிடுறாங்க. ஜெனி அசோக் ரெண்டு பேரும் உள்ள போக போக அங்க இருக்கக்கூடிய அசோக்கோட அக்கா அண்ணன் அவங்க எல்லாம் நீங்க போக வேண்டாம் நாங்க போறோம் அப்படின்னு சொல்ல அசோக் நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியை கூட்டிட்டு உள்ள போறாரு. ஜெனியை ஒரே ஒரு முறை பார்த்து உன்னோட அசால்ட்டு எந்த அளவுக்கு வந்து நிக்குதுன்னு நீயும் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஜெனி மறுபடியும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. கிருத்திகா அங்க பார்த்து அசோக், ஜெனி, நீங்கள் ரெண்டு பேர் தான் இங்கே இருக்கணுமா? வெளியில் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அவங்கள வர சொல்லல. கிருத்திகா, என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ண போகிறது நாங்கள் தான், அதனால நாங்களே இங்கே இருக்கிறோம். வெளியில் இருக்கிறவங்க மட்டும் சொல்லாமையே போயிடுவாங்க, இல்லை விஷயம் தெரியாமையே போயிடும். பொண்ணை பெற்றவங்க எந்த அளவுக்கு அசால்ட்டாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு சூதானமாக இருக்கணுங்கிறது எங்கள் மூலமாக எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் பொண்ணு தானே. ஒவ்வொரு அம்மா அப்பாவும் இந்த மாதிரி கூனி குறுகி போங்க தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அது அசோக், பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அவளை இது வரைக்கும் 2-3 வாட்டிக்கு மேலே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த 2 to 3 டேஸில் 2 வாட்டி கண்டினியூவாக நடந்திருக்கு. பட் உள்ளுக்குள்ளே அதுக்கான தடயங்கள் எதுவுமே கிடையாது. பண்ணின ஆள் பக்காவாக மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக, எல்லா தடயங்களும் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. மேபி ஏதாவது ஒரு ப்ரொடக்டிவ் டிவைஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்டு லாஸ்ட் டைம் நம்ம சங்கீதாவை மென்டலி டிப்ரெஸ் ஆக்கி கெஞ்சி அவள் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல அவளை ரொம்ப வற்புறுத்தி பண்ணதுனால அவள் மென்டலாக டிப்ரெஸ் ஆகிட்டா. இப்போ அவள் கான்ஷியஸில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளோ நேரம் அட்மிட் பண்ணாததுனால அவளோட நிலைமை கொஞ்சம் கிரிட்டிக்கலாகவும் போயிட்டுருக்குது. சொன்ன உடனே ஜெனியை பார்த்த அசோக்கு கோவத்தில் ஜெனியை ஒரு முறை முறைச்சிட்டு, இப்போது அவளுக்கு உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை இல்லை? நோ நோ நோ, அந்தளவுக்கு கிரிட்டிக்கல் கிடையாது. But she is in high depression and last time, அதாவது நேற்று நடந்த இன்சிடென்ட்னால அவளுடைய உடல் அண்ட் மனது ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. நாம் அப்சர்வில் வச்சுருக்கணும். அண்டு ஒன் மோர் திங் சொல்லு மேம், இதை ஒரு கேஸாக ஃபைல் பண்ணாதான் அடுத்து ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். ஓகே, கேஸ் கொடுத்துடலாம், போலீஸ்க்கு தாராளமாக இன்ஃபார்ம் பண்ணிடலாம். அசோக் அப்படி சொன்ன உடனே ஜெனி, அசோக், ஜெனி வாயை மூடிட்டு அமைதியாக உட்காரு. என்ன இப்போ வரைக்கும் நடந்ததுக்கெல்லாம் நீ தான் காரணம். இனிமேலும் இதில் எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீ வாயை மூடிட்டு இருக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி சொல்லிட்டு கோவமா பார்த்த அசோக்கு கிருத்தியா பக்கத்தில் திரும்பி, ப்ரொசீட், இதுக்கு என்ன ஃபார்முலாவோ அதை நீ பண்ணு, கம்ப்ளைண்ட் நான் ரைஸ் பண்ணுறேன், குற்றவாளி எவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். இனிமேல் யாரும் அனுபவிக்காத அளவுக்கு, இனிமேல் இந்த தப்பை செய்யலாம் அப்படின்னு நினைக்காத அளவுக்கு தண்டனையை கொடுக்கணும். மேபி அது நானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அசோக்கோட வார்த்தைகள் இருக்கக்கூடிய வேதனை மேபி பெத்த அப்பாவுக்கு மட்டும்தான் வருமோ என்னமோ.